இயற்பகை நாயனார் கதை சும்மா இல்லைங்க. கொலம்பஸ் அமெரிக்காவை கண்டுபிடிச்சான் பாருங்க. அங்கே இருக்கக்கூடிய அராவக்குகள் என்ற பழங்குடியினர் நம்ம தான் வச்சுக்கோங்களேன், நம்ம இந்திய மக்கள் இந்த மாதிரி தான் அங்கே அராவாக்குகள். அவங்கள அவன் பார்த்துட்டு அவன் சொல்கிறான், பிரெஞ்சு அரசருக்கு அவன் கடிதம் எழுதுகிறான், அரசே நமக்கு இறைவன் கொடுத்த பரிசு இந்த மண், இங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதை கேட்டாலும் கொடுக்கிறார்கள், அவர்கள் கையில் ஆயுதமே இல்லை, எதை கேட்டாலும் கொடுக்கிறார்கள், பொன்னும் வைரமும் வைடூரியமும் குவித்து வைத்திருக்கிறார்கள், பெண்கள் உள்பட தாராளமாக கொடுக்கிறார்கள், அவ்வளவு வெள்ளந்தியாக இருக்கிறார்கள். அவ்வளவு வெள்ளந்தியாக இருந்தால் இப்படியாயா அடிமைப்படுத்தணும்? இல்லை கேட்குறேன். இயற்பகை நாயனார் கதை சும்மா இல்லை. அந்த கதையை படித்தவன் எனக்கு கொலம்பஸ் ஞாபகம் தான் வந்துச்சு. அந்த மக்களை நீ என்ன மாதிரி பண்ணியிருக்கணும், அங்கே இருக்கிற செல்வத்தை கொள்ளையிட்டது போக அவங்களையெல்லாம் கொண்டு போய் அடிமையாக உலகம் முழுமைக்கு வித்தான்ல. அப்போது இது மாதிரியெல்லாம் நம்ம படிச்சுட்டு நாம் இவங்களை ஒதுக்கி வைப்பது சரியல்ல. நாயன்மார்கள், ஆழ்வார்கள், நான் அதையெல்லாம் படித்து அவருடைய அந்த வெள்ளை மனது, வெள்ளையாக இருக்காங்களே, உலகம் தெரியாமல் இருக்காங்களே, கடவுள் தான் அவர் இப்படி மேஞ்சி எதுவுமே இல்லைன்னு இருக்காங்கல்ல, அவங்களை பார்க்கும்போது தான் இவன் யார் என்று நமக்கு அடையாளம் தெரிகிறது. யாரா இவன், இவங்களுக்கும் அவங்களுக்கு என்ன சம்பந்தம் என்று நமக்கு அடையாளம் தெரிகிறது. ஆகவே இவங்களை நம்ம விட்டுறக்கூடாது. வள்ளலாரை விட்டுற முடியுமா? அது மாதிரிதான் ஆழ்வார்களும் நாயன்மார்களும் சும்மா இல்லை. அதெல்லாம் இப்படித்தான் அடிமைப்படுத்துகிறார்கள். அடிமைப்படுத்துறது இப்படித்தான்.